அதிலே வந்து பல ஜாதி ரீதியாக ஒடுக்கம் எல்லாத்தையும் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் அண்ணனோட வீகம். எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம், எல்லாருக்கும் போய் சென்றடையணும். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து மனிதர்களுக்கும், தமிழர்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் போய் சென்றடையணும்னு தான் நோக்கம். இதுதான் எங்களோட வியூகம்.
அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல சாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூற்றாண்டுல சாதியை மையப்படுத்தி அரசியலும் நடக்கிறது, படங்களும் அப்படியே வருது.
கூலிங் கிளாஸு, சட்டை, முழுகை சட்டை, லிப்ஸ்டிக்கு, மேக்கப்பு, இல்லை வேறு ஏதாவது கலர் கலர் சட்டை, கோவா சட்டைலாம் போட்டால் ஜாதி போயிருமா? யார் சொன்னால் ஜாதி ஒளிஞ்சிருச்சு? இந்த ஜாதி இல்லை, ஜாதி ஒளிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம் ஏமாத்துற வேலை. அது வந்து ஒரு இன்னொரு உயிரை பாகுபாடுக்கு உடன்படுறது கொலை செய்யறதுக்கு சமம். சாதிய கட்டமைப்பு நல்ல வேரூன்றி புறையோடி போயிருக்கு. அதுல இருந்தாங்க நம்ம நாம் தமிழர்னு எதுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு? சாதியை கடந்து வாடா, மதத்தை கடந்து வாடா. மாரி செல்வராஜ் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா வலிய வேதனையோட நீங்கள் எஜமான் படம் எடுப்பீங்க. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு போன ரஜினி வீட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிற மாதிரி இடுப்புல துண்டு கட்டிட்டு இப்படி இருக்கிற மாதிரி இதெல்லாம் படம் எடுத்தீங்களே. தமிழர் ஏற்றுக்கொள்ளாத பௌத்தத்தை போட்டு திணிக்கிறாங்க இங்கே.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
ம்
சார், தேர்தலை நோக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி எல்லா கட்சிகளும் பிரச்சாரம், பேரணி அப்படின்னு புது புது விதமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி முற்றிலுமாக சூழலியல் அரசியல் அப்படின்றத மையப்படுத்தி பயணிக்குது.
ம்
இந்த முறையாவது சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக? இல்ல இலக்கு நீங்க இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றை நீங்க வந்து இலக்காக வைத்திருக்கிறீங்களா அப்படின்ற கேள்வியும் இருக்கு
இல்லை இல்லை, இலக்கு வந்து நம்மளுக்கு இனத்தின் விடுதலை அப்படின்றது அது எப்போ கிடைச்சாலும், என்னைக்கு கிடைச்சாலும் சரி, நாளைக்கு கிடைச்சாலும் சரி, மக்களின் விழிப்பில் தான் அது அடங்கியிருக்கு. அதனால் இது வந்து இப்போ சூ சூழலியல் மாநாடுகள் தொடர்ச்சியாக போடுறத பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நம்ம எடுத்து காட்டுறோம். இந்தந்த இதில் நம்ம கை இழந்துட்டோம்டா, இயற்கையை விட்டு விலகிட்டோம்டான்னு நம்ம எடுத்து காட்டுறோம். இது மக்களுக்கு புரியணும். புரிஞ்சிச்சுன்னா வந்து கூடிய விரைவில் அது நம்மளுக்கு விடுதலை கிட்டும், நம்ம இலக்கை அடைஞ்சிடலாம். தேர்தல்ன்றது நம்மளுக்கு ரெண்டாவது. இதனால சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமாகுமானது தேர்தல் வந்து அந்த களப்பணி அந்த நேரத்தில் மக்களுக்கு எல்லாத்தையும் நினைவுபடுத்துறது, இந்த நாள் இந்த ஐந்து ஆண்டுகள் திமுக செய்த துரோகங்கள், இந்த திராவிட கட்சிகள் செய்த எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்காட்டி இதுக்கு மாற்றாக நம்ம இதெல்லாம் செய்வோம்னு சொல்கிறப்ப மக்கள் அதை புரிஞ்சு வாக்களிப்பாங்கன்னு நம்புகிறோம்.
சார். இன்னொன்னு, தேர்தலை நோக்கி, அதாவது தேர்தல் வியூகம் சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரியான வேலைகள் என்ன நாம் தமிழர் கட்சியின் சார்பாக செஞ்சுட்டு இருக்கீங்க?
ம் வியூகம்னா அண்ணன் வழக்கமாக வச்சிருக்கிற வியூகம் தான். அனைத்து சமுதாயம் யாரையும் புறக்கணிச்சிடக்கூடாது. காலங்காலமாக திராவிட அரசியலில் தமிழர் அல்லாத தெலுங்கு இனத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக, கருணாநிதி குடும்பத்துக்கு தொடர்புடையவர்கள், இவங்களுக்கு மட்டும்தான் பங்களிப்பு, இடஒதுக்கீடுலாம் எல்லாமே இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு சமுதாயமும், அது ஒடுக்கப்படுற சமுதாயம், இல்லை தமிழ் சமுதாயம், இல்லை மொழி சிறுபான்மையினர், அதிலே வந்து பல ஜாதி ரீதியாக ஒடுக்க எல்லாத்தையும் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் அண்ணனோட வியூகம். எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம், எல்லாருக்கும் போய் சென்றடையணும். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து மனிதர்களுக்கும், தமிழர்களுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் போய் சென்றடையணும்னு தான் நோக்கம். இதுதான் எங்களோட வியூகம். மற்றபடி இவ்வளோ கோடி செலவு பண்ணணும், இவனை இந்த இடத்துல நிப்பாட்டினா இவன் ஜெயிப்பான் அப்படின்னா அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல எல்லாருக்கும் அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். இது வரைக்கும் அரசியல் களம் கண்டிராத எல்லா மக்களையும் நம்ம களம் காண வைக்கணுன்றதான் நோக்கம்.
சார், இன்னொன்னு, இப்ப மக்களிடம் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி என்னென்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கு?
அதுதான் சமூக ஊடகம். இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, சேட்டலைட்டு, இந்த தொலைக்காட்சிகள்லாம் வந்து பெரிய அளவில் செய்திகள் போடுறாங்க. சீமானன் எது சொன்னாலும் தும்முனாலும் இருமுனாலும் எது பிரச்சனைக்குரியதாக இருக்குமோ, இல்லை எப்படி திசை திருப்பலாமோ, ஒரு கலகத்தை உண்டாக்கும்.
சார், அப்ப கூட அவர் பேசுற விஷயங்கள், அதாவது பிரஸ் மீட் மட்டும்தான் ஒளிபரப்பப்படுது. கட்சியின் சார்பாக செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் போடுறது இல்லை இல்ல சார்?
ஆமாம் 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 போடுறதில்ல போடுறதில்ல அதான் உண்மை. அதனால் வந்து சோசியல் மீடியா, சமூக ஊடகங்களை உங்களை போன்ற ஊடகங்களை பயன்படுத்துறது, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதில் பயன்படுத்துறது தான். அங்கங்கே கட்சிக்குள்ளே திருமூல கூட்டங்கள், கலந்தாய்வு, துண்டு பிரசுரம், இது மூலமாக தான் போக முடியும். வேறு வழி, வேறு மாற்று எதுவுமே இல்லையே. அதனால் மாற்று ஊடகங்கள், இந்த செயற்கைக்கோள், சேட்டலைட் தொலைக்காட்சிகள், அதை கடந்து மாற்று ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
சரிங்க சார். இப்ப சீமான் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்துல தான் போட்டியிட போறாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுகளும் போயிட்டு இருக்கு. அதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கும். அவர் அண்ணன் முடிவெடுக்கிறது தான். போன முறை காரைக்குடினாங்க, திருவொற்றியூரில் நின்றார். இந்த முறை தலைமை அறிவிக்கும்.
ஏன் சார் மாறி மாறி போட்டிடுறாங்க? இதுவே ஒரு மிகப்பெரிய குழப்பமான சூழ்நிலையா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
குழப்பமான சூழ்நிலையிலேயே நம்ம ஒரு தொகுதியில் ஜெயிச்சு மந்திரியாக இருந்து இல்லை அங்கேயே நம்ம ஊருக்கு போயிருந்தோம்னா அது அங்கே நம்மளுக்கு ஒரு பேஸ் இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே முதல்ல கடலூரில் நின்றார், ரெண்டாவது இப்போ திருவொற்றியூர். இது நம்ம களம் காண்றோம். இப்போ தான் நம்ம களத்தில் இன்னும் ஊறி நிற்கலைல்ல. தேர்தல் களத்தை சொல்கிறேன். அந்த நீங்கள் சொன்ன எம்எல்ஏ கவுண்ட்டு இதில் நம்ம ஊறி நிற்கலை. அப்போ ஏற்கனவே நம்ம பல பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு எம்எல்ஏவாக ஐந்து ஆண்டுகளாக இருக்கிறோம். அங்கே அந்த பல பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கோம். நிலுவையில் பல பிரச்சனைகள் இருக்குன்றப்ப நம்ம தொடர்ச்சியாக போகிறது சரி.
இல்ல சார், இப்ப
இப்போ தவறுன்னு இல்லை, இது வந்து ஒரு மாறுதல், வேற தொகுதியில் நின்று பார்க்குறது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்ல சார் இப்ப இந்த தொகுதியில சீமான் அவர்கள் இந்த முறை போட்டியிடுகிறார்னா அது ஒரு பெரும்பான்மையான வாக்கு இருக்கும் இல்ல சார்? மீண்டும் அதே தொகுதியில போட்டியிட்டா அது வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாக அமையும்ல, அதை தவற விடுகிறதா நாம் தமிழ் கட்சின்ற கேள்வி இருக்கு.
வெற்றின்றதை காட்டிலும் இப்போ அண்ணன் வகுக்கிற வியூகத்தில் எல்லாருக்கும் பங்களிப்பு, இடஒதுக்கீடு அப்படின்னு போகிறப்ப அதில் ஏதாவது இருக்கும். இது தலைமை எடுக்கிற முடிவு தான். நம்ம அதில் ரொம்ப தலையிட முடியாது. அது அவங்க தான் எடுப்பாங்க, தெளிவாக தான் எடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் புரியுது, இது யாருக்கும் தெரியாததெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால இது வந்து அவங்க எடுக்கிற முடிவு, அப்போ யோசிச்சிருப்பாங்க.
சரிங்க சரி. இப்போ வந்து டியூட் படம் ஒண்ணு வெளியாயிருக்கு, இன்னொரு படம் பைசன் அப்படின்ற படம் வெளியாயிருக்கு.
ம்
இரண்டுமே சாதியை மையப்படுத்தி தான் வந்து இருக்கு கதைக்களம் அப்படின்றாங்க. இன் அதாவது இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல சாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூற்றாண்டுல சாதியை மையப்படுத்தி அரசியலும் நடக்கிறது, படங்களும் அப்படியே வருது. மக்கள் வந்து மீண்டும் பின்னோக்கி பயணிக்கிறார்களா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
கூலிங் கிளாஸு, சட்டை, முழுகை சட்டை, லிப்ஸ்டிக்கு, மேக்கப்பு, இல்லை வேறு ஏதாவது கலர் கலர் சட்டை, கோவா சட்டைலாம் போட்டால் ஜாதி போயிருமா? யார் சொன்னால் ஜாதி ஒளிஞ்சிருச்சு? இந்த திராவிட ஆட்சியில் ஈவே ராமசாமியை பற்றி சொல்கிறப்ப இவர் என்ன சொல்கிறார், துரைமுருகன் நீ என்ன ஜாதின்னு கேட்டார். அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஒரு அம்மா தான் சொல்லுச்சு. அப்போ கருணாநிதி ஐயாவோட Karunanidhi, K N Nehru, K K S S R, Arcot Veerasamy, Vaiko, Vijayakanth, இவங்கெல்லாம் யார்? ஜாதின்னு தெரியாமையே அந்த பாசத்தில் பழகுனாங்க. அதிகாரம் நான் சொன்னதெல்லாம் அதிகாரத்தில் மேலே திமுக கட்சி, கட்சி உள்ள கட்சியில் அதிகாரம் தொடர் நிரந்தர அமைச்சர்கள் நான் சொன்னவங்கெல்லாம். அப்போது இது போன்ற ஜாதின்றது இங்கே புறையோடி ஊறி போய் கிடக்கு. தமிழ் சாதிகளை கடந்து பிற சாதிகள் தமிழ் சாதிகளை ஏறி அடிச்சு தான் இந்த திராவிடம். ம் அதாவது இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். சாதிகள் இல்லைன்னு கண்ணை மூடிக்கிட்டு திரிகிறது, இல்லை சாதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஏறி ஒருத்தனை மிதிக்கிறதும் தப்பு தான். இப்போ அதான் சொன்ன மாதிரி இந்த கட் கற்றது தமிழ், இந்த தரமணி படம் எடுத்த ராம் இயக்குனர் இருக்கிறார்ல, அவர் சொன்னார், உலகத்தில் ரெண்டே பேர் தான் அடிமைன்னு தெரிஞ்ச அடிமை, அடிமைன்னு தெரியாத அடிமைன்னு. அப்போ நம்ம அடிமைன்னு தெரியணும் அப்படின்னா யார் யார் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ mari selvaraj படம் எடுக்கிறாரு அப்படின்னா அது அவர் பட்ட வலியும் வேதனையுமா கூட இருக்கும், இல்லை அவர் சமூகத்தை சார்ந்தவங்களா கூட இருக்கும். அந்த ஊரில் இன்னும் இருக்கிறாங்க. இன்னும் தென் மாவட்டங்களில் போய் பாருங்கள். சென்னையிலேயே பல இடங்களில் வந்து இப்போ நான் ஒரு பத்திரிகையாளர் எனக்கு ஒரு தடவை நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சொன்னார். அவர் இந்தியா டுடேலேயோ இதுலேயே வேலை பார்த்தாரு. அவர் செய்திகள் சேகரிக்க போகிறப்ப பொதுவாக ஒரு செய்தி கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு அடுத்து முடிஞ்சோன்னே ஒரு செஷன் மாதிரி தனியாக போகுமா. அப்போ வந்து ஒரு ஆண்களாக இருந்தால் தோளில் கை போட்டு பார்ப்பாங்களாம், தோளில் பெல்ட் இருக்கான்னு. பெல்ட்டுனா கிராஸ் பெல்ட்டு, இது பூணூல் பூணூல் இருக்கான்னு பார்த்தா அவருக்கு வந்து செய்தி வேறு மாதிரி போகும். அவங்களுக்கு உண்மையான தகவல் கொடுக்குறது, இல்லை நிறையா தகவலை வேலும் கொடுக்குறது. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா ஒரு பொதுவான தகவல். அப்போது இதுதான் இந்த ஜாதி இல்லை ஜாதி ஒளிஞ்சிருச்சுன்னு சொல்றதெல்லாம் ஏமாத்துற வேலை. அது வந்து ஒரு இன்னொரு உயிரை பாகுபாடுக்கு உடன்படுறது கொலை செய்யறதுக்கு சமம். மாறி இருக்குன்னா மறந்துருக்கிறாங்க கொஞ்சம் பேர். நகர இந்த நகர்ப்புற வாழ்க்கையில் எப்படி இந்த தற்கொலை புள்ளிங்க இருக்குங்களோ அதுங்களுக்கும் இந்த ஜாதி வெறி வந்தால் வரும். யாராவது தூண்டி விட்டா கிளப்பி விட்டா வரும். மற்றபடி சாதிய கட்டமைப்பு நல்ல வேரூன்றி புறையோடி போயிருக்கு. அதுல இருந்தாங்க நம்ம நாம் தமிழர்னு எதுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. சாதியை கடந்து வாடா, மதத்தை கடந்து வாடா, கடந்து வான்னு சொல்றோம். இந்த திராவிட இயக்கம் மாதிரி சாதியை ஒழிப்போம்னு சொல்லிட்டு எங்க போய் ஒழிச்சு வச்சாங்கன்னு தெரியல.
அதனால் சாதி இருக்குது, அந்த பாகுபாடுகள் இன்னும் நிறைஞ்சிருக்கு. ஆண் பெண் பாகுபாடுகள் இருக்குது, எல்லா பாலின பாகுபாடுகள். இப்போ நான் திருநங்கையை பார்த்தா எல்லார் வீட்லையும் வர ஒரு ஒருத்தவங்க போனாங்கன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போடுவாங்களா?
இல்ல
ஆ இல்லை. அப்போ ஒரு ஊரில் போய் ஏதோ கிராமத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னா இன்னும் வந்து சேரி இருக்குது, ஊர் இருக்குது, சேரி இங்கே தான் சேரி, நகரப்புறத்தில் தான். ஒதுக்குப்புறமாக இருக்கிற மக்களுக்கு வந்து கூப்பிட்டு வச்சு இப்போ ஏதாவது கல்யாண வீட்டில் மொதல் பந்தியில் உட்கார வைப்பாங்களா?
இல்ல.
ஆ இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்குறேன், நடக்குது. எல்லாரும் இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம்னா இது அந்த புறையோடி போன கூட்டம் இன்னும் இருக்குது. அதனால் இது வந்து சாதி ஒளிஞ்சிச்சுன்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அதை நம்ம வந்து இப்போ ஒரு அரசியல் ஆளுமையாக இல்லை ஒரு கட்சி ஒரு களப்பணி மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு தெரிகிறப்ப நம்ம அப்படி பேசக்கூடாது. ஏன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது போன்னு சொல்ல ஒருத்தன் வலியும் வேதனையுமா உட்காந்துருப்பான் நிர்வாணமாக அடி வாங்கிட்டு அழுகிறப்ப அவங்ககிட்ட போய்ட்டு ஜாதியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அவன் வேதனையை நம்ம கேட்கணும், அப்போ தான் அதுக்கு தீர்வு கொடுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்போ பெண்கள் பாருங்க பாருங்க என்ன எல்லாம் பொம்பளைங்களெல்லாம் ஏர்போர்ட்டு ஃப்ளைட் ஓட்டுறீங்க, அது ஓட்டுறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்கள அவங்க குறைகளை கேளுங்க. மாரி செல்வராஜ் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா வலிய வேதனையோட நீங்கள் எஜமான் படம் எடுப்பீங்க, எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு போன ரஜினி வீட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிற மாதிரி இடுப்பு துண்டு கட்டிட்டு இப்படி இருக்கிற மாதிரி இதெல்லாம் படம் எடுத்தீங்கல்ல, பார்த்தோம்ல, கம்முன்னு தானே இருந்தோம்.
ஆமா ஆமா.
இவங்க படம் எடுக்கிறதையும் பார்த்துட்டு போங்கடா, உங்களுக்கு என்ன வலிக்குது? இப்போ வந்து இவர் தேவர் மகன் எடுத்தார் பாரதி ராஜா. தேவர் மகனும் அந்த பேரை பார்த்துட்டு அந்த படத்தை வந்து கொடுமை, அது வந்து இந்த கிருஷ்ணசாமியெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது படம் நல்ல படம் தானே தேவர் மகன், அது சமத்துவம் தானே பேசிச்சு. அங்கே இருக்கிற உக்கர கொடுமைகளுக்கு கொடுமைகள் ஜாதி கொடுமைகளுக்கு சமத்துவம் பேசிச்சு. mari selvaraj இந்த பக்கம் இருந்து எடுக்கிறாரு, பாரதி ராஜா அந்த பக்கம் இருந்து எடுத்தாரு. ரெண்டு பேரும் உண்மைதானே எடுக்கிறாங்க. உண்மைன்னா நல்லது நடக்கணும், எல்லாரும் சேரணும், நல்ல நோக்கத்தில் தான் எடுக்கிறாங்க. இது நவீன பாரதி ராஜா, இவர் டிஜிட்டல் பாரதி ராஜா. அதனால நீங்க அது அவன் அந்த சாதிக்காரன் எடுத்துட்டான் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
இல்ல, இப்ப நீங்க சொல்வதை பார்த்தா எடுக்கிறவங்க என்ன சாதின்றதை பார்த்துதான் இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏங்க எத்தனை படம் கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி ஒரு ஒரு மதத்தினருக்கு சிறுபான்மையர் கிறிஸ்துவர் இஸ்லாமியர் ரவுடி பேர்லாம் வெள்ளம் பேர் இஸ்லாமியர் பேர், நடிகைகள் அந்த அறகுறை நடனம் ஆடுறவங்களுக்குலாம் கிறிஸ்துவர்கள் பேர், சரி ஒதுக்குப்புறவங்களுக்குலாம் பொறுக்கி புள்ளிங்கோ அப்படின்னு ப படங்களில் காட்டுறாங்கல்ல. ரஜினி படத்தில் காட்டலையா, கமல் படத்தில் காட்டலையா? பிள்ளைங்களாம் எப்படி இருப்பாங்க, எங்கேருந்து வருவாங்க? இவ்வளோ நாள் அப்படிதான் ஆதிக்க சாதி வெறியோடு தானே எடுத்தீங்க. அது எங்களுக்கு தெரியல, புரியலை. ஏதோ படம் பார்த்து கை தட்டிட்டு ஓடிடும். இப்போ இவன் கொஞ்சம் புரிகிற மாதிரி அந்த வலி பல நூற்றாண்டுகளாக அவன் தாங்கிட்டு இருக்க வலியும் வேதனையை வச்சு படமாக எடுக்கிறான். பாராட்டுங்க. ஒன்றும் படம் ஒன்றும் ரொம்ப மொக்கையாகவும் இல்லை, அவன் உலக தரத்துக்கு எடுக்கிறான். குறைகள் இருக்கும். அதாவது மாரி செல்வராஜ்கிட்ட நம்மளுக்கு பிடிக்காதது என்னன்னா, பாரஞ்சித்தோட தனி மனித நட்பு, அவங்க ஒன்றா இருக்கிறது, அவங்க நீளம் ப்ரொடக்ஷன்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. தமிழர் ஏற்றுக்கொள்ளாத பௌத்தத்தை போட்டு திணிக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டில். இந்திய இந்திய நாட்டில் எல்லா மதமும் வந்திருக்கு. கிறிஸ்துவம் இப்போ நல்லா எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் பரவி இருக்கு, இஸ்லாத்து பரவி இருக்கு. ஏன் bowtham பரவலை?
அது இந்தியாவில் தான் பிறந்துச்சு, புத்தர் இந்தியா நாட்டுக்காரர் தான், அது இதுன்னு வாங்க. புத்தர் இருந்த காலத்தில் இந்தியாவே இருந்திருக்காது. bowtham ஏன் பரவாயில்ல? இப்போ மற்ற மதங்கள்னா கருணை, இரக்கம், மனிதநேயம்னு சொல்லி கொடுத்தது. இவங்க வந்து துறவரம், தனிமை, எல்லாத்தையும் விட்டு ஒளி அப்படின்னு அது வந்து அவ்வளோ பரவாயில்ல. இதுதான் உண்மை. தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதிகமாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எங்கேயுமே பௌத்தம்லாம் கிடையாது. இப்போ செயற்கையாக ஆம்ஸ்ட்ராங் என்ன கட்சி அவர் அலுவலகத்தில் அந்த bowtham, நாங்களாம் தலித் ரைட்ஸு, இல்லை திருமாவளவங்க நான் பௌத்தனா மாறுறேன் அப்படின்னு படம் ஓட்டிகிட்டு இருப்பார். இப்படி தான் படம் ஓட அரசியல் ரீதியாக தான் இருக்குதே ஒழிய உளமாற மக்கள் ஏற்றுக்கலை இன்னைக்கு. அதை வந்து பா ரஞ்சித்தும் திணிப்பார், இவரும் திணிப்பார். மாரி செல்வராஜ் லைட்டாக திணிப்பார். அதனால அவர் படம் ஓடுது. அவர் நம்ம மக்கள், நம்ம மண்ணு மக்கள், தமிழர் நலன் தான் எடுக்கிறார் mari selvaraj. வாழ்த்துக்கள். அதில் இது லைட்டாக திணிப்பார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் கபடி மேட்ச் நடக்கிறதுனால அப்படியே ஒரு புத்தர் சிலை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுவார்.
இது என்ன நோக்கம் சார் இவங்களுக்கு?
அது என்னன்னா இப்போ இந்து மதத்துக்கு இப்போ அம்பேத்கர் வந்து பௌத்தத்துக்கு மாறினார்ல.
ஆமா ஆமா,
இப்போ அம்பேத்கர் வந்து நம்மளுக்கு ஒரு விடிவெள்ளி, அவர் ஒரு நல்ல ஒரு மனிதநேய மிக்க ஒரு போராளி, அல்ல மாற்றுக்கிறது இல்லை, புரட்சியாளர். ஆனால் அவர்கிட்ட என்னன்னா அவர் அப்போதைக்கு இருக்க சூழ்நிலையை யோசிச்சார், ஒடுக்கப்பட்ட மக்களை யோசிச்சார். தேசிய இன விடுதலை விடுதலை பற்றி அவர் பேசலை. அவருக்கு அப்போ உணரல, அது தப்பு இல்லை, அவர் அது அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. அவர் பேசலை. கன்னடனா என்ன, தமிழனா என்ன, எல்லாத்துலேயும் ஒடுக்கப்பட்டவன் இருக்கிறான். அந்த ஒடுக்கப்பட்டவனுக்காக அவர் பொதுவாக இருந்தார். அவரே ஓரம் கட்டினா இங்கே சட்ட நாடாளுமன்றத்தில் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஈவ ராமசாமி எரிக்கிறேன்னு சொல்றப்ப நானும் கூட சேர்ந்து எரிக்கிறேன்னு சொன்னவர் தான் அம்பேத்கர் ஐயா. ம் அப்போ அவரை வந்து இப்போ நல்ல தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பறையர் சமுதாயம், பள்ளர் சமுதாயம். பறையர் சமுதாயம் வந்து இந்த தலித் பாலிடிக்ஸ் மூலமாக அம்பேத்கர் ஐயா படத்தை தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துவாங்க. இப்போ பள்ளர் சமுதாயம் பயன்படுத்துறது இல்லை.
அம்பேத்கரையா?
ஆமாம், அதிகமாக பயன்ப ஜான் பாண்டியன் அண்ணன் கட்சி எடுத்துக்கோங்க, இல்லை பசுபதி பாண்டியன் இப்போ படத்தில் காட்டுறாங்க, இல்லை வேறு யாராவது எடுத்துங்க. அம்பேத்கர் ஐயா படம் அவங்க அம்பேத்கரை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்ல வரல. அம்பேத்கர் அவங்க வந்து இமானுவேல் சேகரன் ஐயா படம் வச்சுருப்பாங்க. இதுதான் யதார்த்தம், கலை யதார்த்தம். அப்படின்றப்ப இன்னொன்று நல்லா பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறின்றது வந்து நம்ம இப்போ பொதுவாக நிறைய பேர் சாப்பிட்றாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. தமிழ் அது சிவகங்கை மாவட்டம் இல்லை தென் மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாடு வளர்க்குறவங்க அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. அது கோணாராக இருக்கட்டும், ஓடையாராக இருக்கட்டும், புள்ளமாராக இருக்கட்டும், பள்ளராக இருக்கட்டும், பறையராக இருக்கட்டும், அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த படத்தில் மாடை பற்றிலாம் எல்லாம் காட்டுவார். ஆனால் மாடை வெட்டி சாப்பிட்றதையும் காட்டுவார். மாட்டுக்கறி சாப்பிட்றது நான் தவறுன்னு சொல்ல, ஆடை திங்கிறோம் மாடையும் தின்ட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மனிதர்கள் இப்போ எப்படி அந்த பயோ இதில் வந்துடும் எல்லாமே, இது அதை சாப்பிட்றது அதை சாப்பிட்ற மாதிரி மனிதர்கள் மாடை சாப்பிட்றது தவறு இல்லை ஒரு உணவாக. ஆனால் இந்த சமூகத்தை பற்றி நீ படம் எடுக்கிறப்ப இவங்கெல்லாம் வந்து விவசாயம் மாடுன்னு பார்க்குறோம், மாடு தெய்வமாக பார்த்த சமுதாயம் தான் இது. ஆனால் அவங்க மாட்டுக்கறி அவ்வளோ திங்க வேணா நகர்ப்புற வாழ்க்கைக்கு மாறி இருந்தால் தின்றுப்பாங்க. அதை வந்து திணிக்கிறது. நான் மாட்டுக்கறி திங்கக்கூடாது, மாட்டுக்கறி வேணாம்லாம் நான் சொல்ல வரல. அதை வந்து இவங்க இப்போ இருக்கிற இந்த நவீன டிஜிட்டல் தலித்திசத்தில் வரதை அந்த மக்களோட திணிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நான் ஊர் புறங்களில் உள்ள மக்கள் பார்க்குறப்ப எங்கள் கட்சியில் அந்த ஊர் பக்கம் மானாமதுரை, சிவகங்கை, திரு திருநெல்வேலி பக்கம் வந்து வர மக்கள் எந்த சமூகமும் வந்து நகர்ப்புறத்திலே பிறந்து வளர்ந்த நம்மள மாதிரி ஆட்கள் தான் சாப்பிட்றாங்களே ஒழிய அந்த கிராமத்துல இருந்து வந்தவங்க சாப்பிட்றது கிடையாது, மாடை வந்து சாப்பிட்றது கிடையாது, விவசாயம் பண்ணவங்க.
ஒன்று ரெண்டு சாப்பிட்டுருக்கலாம். அதை வந்து இவர் திணிக்கிறார். அதுதான். அதனால் அந்த இல்லாததை திணிப்பது, இருக்கிற ஜாதியை சொல்கிற வரவேற்கிறோம், அந்த ஜாதிக்குள்ளே ஒற்றுமை வரணும், சாதியை கடந்து. இதான் படம் என்ன பைசன் படம் என்ன, நாம் தமிழர் தான். சாதியை கடந்து வா, அதுக்கு உனக்கு வேலி போட்டுருக்குறாங்க, அந்த வேலிகளை உடைத்தெறிந்து வா.
ம் ம்
நல்ல கருத்து.
திறமைதான் முக்கியம்.
ஆமாம், இதில் வந்து பசுபதி பாண்டியன் என்னைக்கு பிறந்தாரு, அவர் என்னைக்கு மூக்கு துரிஞ்சாரு, அண்ணாச்சி என்ன பண்ணாரு, அதெல்லாம் வந்து ஒரு சாம்பிளாக எடுத்துக்கிட்டது தான். முழு கதை அக்கு வேற அணி வேற, என்ன நடந்துச்சு, அவர் என்ன தும்முனாரு, எப்போ என்ன புள்ள புள்ள பிறந்துச்சுன்னா எழுதி வச்சுக்கல யாரும். அதனால் அது நல்ல நோக்கத்துக்கு எடுக்கப்பட்ட படம். ஆனால் இந்த பா ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் இதில் மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா அடிச்சிக்க முடியாது அவங்கள. தமிழ்நாட்டை அவங்க அடுத்த சினிமா அவங்க கையில் தான் இருக்கும்.
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.